நடிகர் அஜித் குமார் அவர்களுடைய ரீசன்ட் பேட்டி ஒன்று வைரலாக போயிட்டு இருந்துச்சு. அந்த பேட்டியில் அவர் வந்து சில விஷயங்களை குறிப்பிட்டிருந்தார். சினிமா பிரபலங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி அசம்பாவிதங்கள்லாம் நடக்குது. அவர்கள் வந்து ஒரு கேதரிங் பண்ணாலோ இல்லை ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போனாலோ இது மாதிரி பிரச்சனைகள் நடக்குது. மற்ற விஷயங்களுக்கு உதாரணமாக கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் பல லட்சம் பேர் கூடுறாங்க, ஆனால் அங்கெல்லாம் வந்து கூட்ட நெரிசலோ இல்லை வேறு ஏதோ பிரச்சனையோ ஏற்படுவதில்லை. ஆனால் சினிமாக்காரங்களுக்கு மட்டும் இப்படி ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவாக ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தாரு. அந்த பேட்டியை வைத்துக்கொண்டு விஜய்க்கு எதிராக செயல்படக்கூடிய திமுக, நாம் தமிழர் கட்சி இவங்கெல்லாம் வந்துட்டு சமூக வலைத்தளங்கள்ல இவர் வந்து விஜய்க்கு எதிராக தான் இந்த விஷயத்த சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வன்மத்தையும் கக்கிட்டு இருந்தாங்க. அதே போல் நடிகர் அஜித் அவர்கள் வந்து தெளிவாக சொல்லியிருந்தாரு, நான் வந்து இது விஜயை குறிப்பிடல, பொத்தம் பொதுவாக சினிமா நடிகர்கள் எல்லாத்தையும் தான் சொல்லியிருந்தேன், அது வந்து தவறுதலாக வந்து விஜய்க்கு எதிராக திருப்பிட்டு இருக்கிறாங்க, இது தவறான செய்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. நடிகர் அஜித் அவர்களை பொறுத்த வரைக்கும் பேட்டி வந்து மிக தெளிவாக கொடுத்தாரு. உண்மையிலேயே வந்துட்டு சமீப காலமாக ரொம்ப முதிர்ச்சியாக வந்து செயல்பட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட அஜித் அவர்கள் ஒரு காலத்துல எப்படி தெரியுமா பேட்டி கொடுத்துட்டு வந்தாரு? நான் தான் நம்பர் ஒன்னு, நான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டாரு, எனக்கு தான் சூப்பர் ஸ்டார் நாக்காளி வேணும், I will die as a super star, இப்படிலாம் வந்து பத்திரிகைக்கு வெளிப்படையா வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்ல, படத்து மூலமாகவும் பல விஷயங்கள்ல பட்டகாசம் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் ஒன்னை பத்திலாம் நிறைய அடுக்கியிருப்பார் இன்ட்ரோடக்ஷன்லயே. பல விஷயங்கள் வந்து முதிர்ச்சியற்று விஜயை வந்து வன்மையா வந்து பேசினதும், அதே போல விஜய் வந்து அஜித் அவர்களை வந்து வன்மையா பேசினதும் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. ஆனா அப்படிப்பட்ட அஜித் அவர்கள் இன்னைக்கு எவ்வளோ ஒரு முதிர்ச்சியா வந்து நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இப்படி இன்னைக்கு முதிர்ச்சியோட பேசக்கூடிய திரு அஜித் அவர்கள் அன்னைக்கே இந்த முதிர்ச்சியோட நடந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரி அவர் சொல்ற மாதிரி என்ன வந்து சினிமா பிரபலங்களுக்கு மட்டும் இந்த விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு இப்ப வந்து பேசுறாங்கல்ல, அது அப்பவே நடந்திருக்காது. ஒரு காலத்துல நீங்க வளரவும் உங்களுடைய வயிறை வளர்க்கவும் உங்களுடைய ரசிகர்கள் வந்து பகடக்காயா வந்து பயன்படுத்திக்கிட்டீங்க. ஆனா இன்னைக்கு அவர்கள் வந்து உங்களுக்கு தீண்டத்தகாதவர்களா ஆகிறாங்க. என்னங்க நியாயம் இது? நீங்க அன்னைக்கு முதிர்ச்சி இல்லாம நடந்துகிட்ட மாதிரி தான் அவங்க இன்னைக்கு முதிர்ச்சி இல்லாம நடந்துக்கிறாங்க. உங்களுக்கு பக்குவம் வந்த மாதிரி பிற்காலத்துல அவங்களுக்கும் பக்குவம் வரும். ஆனா இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா நீங்களும் விஜய் அவர்கள் மட்டும்தான். ஏன்னு கேட்டீங்கன்னா தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே போட்டிகள் வந்திருக்குது.